பாடகர் SP.Balasubramaniam மரணம் 5/8/2020 தேதி அன்று கொரோனா பாதிப்பு அதிகம். தமிழ்நாடு முழுவதும் 2020 ஜனவரிலிருந்து கொரோனா பாதிப்பு அதிகமாக தமிழ்நாடு உலகம் முழுவதும் இருந்தது. அப்போது 5/8/2020 ஒரு ஆஸ்பத்திரியில் பாடகர் SP.Balasubramaniam சேர்க்கப்படுகிறார். சேர்க்கப்பட்டு கொரோனா பாசிட்டிவ் ட்ரீட்மெண்ட் நடந்து கொண்டிருக்கிறது. அவர் ரொம்ப படுத்த படுக்கையாக இருக்காரு, அன்கான்சியஸாக இருக்கிறாரு. 20/8/2020 தமிழ்நாட்டு நடிகர் சங்கங்கள், பாடகர், எல்லா சினிமா துறை சேர்ந்தவங்களும் தமிழ்நாட்டில் அனைத்து ஜனங்களும் SP.Balasubramaniam நல்லா பாடகர், நல்ல மனுஷன், அவருக்காக பிரார்த்தனை செய்கிறாங்க, மெழுகுவர்த்தி ஏற்றுறாங்க, பிரார்த்தனை செய்கிறாங்க. நானும் வேண்டாம், நான் வந்து SP.Balasubramaniam ரசிகர், ஆரம்பத்தில் டிஎம்எஸ் ரசிகர், SP.Balasubramaniam ரசிகர் நான். என்னுடைய மனசில் நினைச்சேன், என் மகளுடைய மூத்த மகளுடைய திருமணத்துக்கு SP.Balasubramaniam பாட கூப்பிடணும். கடவுளை உயர்த்தின பிறகு, அந்த பரம்பரை கிடையாது, கடவுளை உயர்த்தின பிறகு அந்த வசதியான பிறகு கூப்பிடணும்னு நினச்சி நான் மனசு வச்சிருந்தேன். அவ்வளோ முக்கியத்துவம் வச்சு கொடுத்துருந்தேன். நானும் அவருக்காக வேண்டினேன். 20/8/2000 வந்து வேண்டினேன்.